இசைக்கடவுளின் எண்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கோடம்பாக்கத்தில் உள்ள இளையராஜாவின் அலுவலகத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. எத்தனை எத்தனை பிரச்சனைகள், எத்தனை எத்தனை சாபங்கள், அத்தனையும் தாண்டி இன்று மனிதனாக ஜொலித்து நிற்கிறார் இசைஞானி இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஏ ஆர் ரகுமானின் வருகைக்கு பிறகு இளையராஜாவின் சகாப்தம் முடிந்ததாக சிலர் எழுதியதுண்டு. சிலர் மனதில் இன்றளவும் அந்த ஒரு எண்ணம் உண்டு. ஏ ஆர் ரகுமானின் ஆரம்ப கால இசை வாழ்க்கையில் இளையராஜாவின் பங்கு எவ்வளவு ஆழப்பரியது என்பதை ரகுமானே அறிவார். சில இடங்களில் அவரே கூறியிருக்கிறார். அந்த விடயத்தை விடுவோம். தெளிவாக ஏ ஆர் ரகுமானின் வருகைக்கு பிறகு ராஜா அவர்கள் இசைத்த படங்களை வரிசை கட்டி பார்ப்போம். தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து ஹிட்டான படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எஜமான், கலைஞன், பொன்னுமணி, உழைப்பாளி, வால்டர் வெற்றிவேல், சின்ன ஜமீன், சின்ன மாப்பிள்ளை, வள்ளி. தொண்ணூற்றி நாலு மகாநதி, சேதுபதி ஐபிஎஸ், வீரா, ராஜகுமாரன். தொண்ணூற்றி ஐந்து கட்டுமரக்காரன், சின்னவாத்தியார், பாட்டு வாத்தியார், ராசையா, ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி, நந்தவனத்தேரு, எல்லாமே என் ராசாதான், சதிலீலாவதி. தொண்ணூற்றி ஆறு பூமணி, நாட்டுப்புறப்பாட்டு, கட்ட பஞ்சாயத்து, பூவரசன். தொண்ணூற்றி ஏழு இந்த ஒரு படம் போதும் நூறு படத்துக்கு சமம், காதலுக்கு மரியாதை. தொண்ணூற்றி எட்டு வீரத்தாலாட்டு, இந்த தாலாட்டில் உறங்காதவர்களே இருக்க முடியாது. தொண்ணூற்றி ஒன்பது சேது, கும்மிப்பாட்டு, நிலவே முகம் காட்டு. இரண்டாயிரம் காதல் ரோஜாவே, கண்ணுக்குள் நிலவு, ஹேராம், கரிசக்காட்டு பூவே, பாரதி. ரெண்டாயிரத்தி ஒன்று காசி, ரெண்டாயிரத்தி ரெண்டு அழகி, ரமணா, ரெண்டாயிரத்தி மூணு பிதாமகன், ரெண்டாயிரத்தி நாலு விருமாண்டி, இரண்டாயிரத்தி ஒன்பது நான் கடவுள், ரெண்டாயிரத்தி பத்து நந்தலாலா, ரெண்டாயிரத்தி பதினொன்று அழகர் சாமியின் குதிரை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நீதானே என் பொன் வசந்தம், ரெண்டாயிரத்தி பதினாறு தாரை தப்பட்டை, ரெண்டாயிரத்தி இருபது சைக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விடுதலை. இன்னும் சில படங்கள் பதிவின் நீளம் கருதி குறைக்கப்பட்டிருக்கிறது. இசைஞானி அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் என்பதற்கு காலத்தால் நின்று பேசும் அவருடைய இசையே சான்று. ஓய்வெடுக்கும் வயதில் கூட படத்திற்கு இசை கோர்க்கும் பணியில் சிம்போனி அமைப்பதிலும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இயங்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. நேற்றைய தினம் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், இசை ரசிகர்கள் அவருடைய அலுவலகம் சூழ்ந்த போதும் கூட உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, நான் ஓய்வெடுக்க செல்லுகிறேன், நீங்கள்லாம் சென்று வாருங்கள் என்று சொல்லாமல் வந்த அனைவரையும் அரவணைத்து அன்னமிட்டு அனைவரிடமும் அன்பு செலுத்தி அன்பாக உபசரித்து வழி அனுப்பி வைத்தார் இசை மேதை, இசை கடவுள், இசைஞானி இளையராஜா அவர்கள். எத்தனை எத்தனை பொறாமைகள், எத்தனை எத்தனை வசை பாடல்கள், அத்தனையும் சகித்து கொண்டு மகள் இறந்த மிகப்பெரிய துக்கத்தையும் சகித்து கொண்டு என்று சினிமா துறையில் தனக்கான ஒரு வழியை வகுத்து சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜநடை போட்டு கொண்டிருக்கிறார் இசைஞானி இளையராஜா. இவரது இசைக்கு ஓய்வே கிடையாது. தொடர்ச்சியாக இவருடைய இசையில் வரக்கூடிய படங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. படங்களில் கதாநாயகன் பெயரை உச்சரிப்பதை விட இசைஞானி இளையராஜாவின் இசையில் என்ற முதல் டைட்டில் கார்டு இன்று வரை நமது தமிழ் திரைப்படங்களில் மேலோங்கி நிற்கிறது. இவருடைய இசைக்கு மயங்காதவர்களே கிடையாது. இன்னும் பல பேர் இரவில் தூங்குவதற்கு செல் வேண்டுமென்றால் இசைஞானி இளையராஜா அவர்களின் பாடல்களை ஹெட்போனிலே போட்டு காதிலே சொருவிக்கொண்டுதான் உறங்க செல்கிறார்கள். அதுவே அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. வாகனங்களிலும் கார்களிலும் பைக்குகளிலும் செல்லக்கூடியவர்கள், நெடுதூரம் செல்லக்கூடியவர்கள் கடைகளிலே பாடல் பதிவு செய்ய சென்றால் இளையராஜாபாடல்கள் இரு பதிய முடியுமா என்றுதான் கேட்கிறார்களே தவிர மற்ற இசைக்கலைஞர்களின் பாடலை அவ்வளவாக விரும்புவதில்லை. காரணம், இசை இளையராஜாவின் பாடல்களை கேட்டால் மட்டுமே தாலாட்டு கேட்பது போல இனிமையாக இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அன்று தூங்க வைத்தவர் இன்றும் நம்மை தாலாட்டி தூங்க வைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய இசையை ரசிக்காத உள்ளங்கள் இவ்வுலகில் கிடையவே கிடையாது. வயிற்றில் இருக்கும் குழந்தை முதல் பாடை ஏறும் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ராஜாவின் இசை பிடிக்கும். என்றுமே அவர் எங்களின் ராஜாதான் என்பதற்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் நூறாண்டு காலங்கள் நீங்கள் நோய் நொடியின்றி மனசங்கடமின்றி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நேற்றைய தினம் மக்கள் மீடியாவின் சார்பாகவும் ஐயா இளையராஜா அவர்களின் அலுவலகம் சென்று அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூற சென்றிருந்தோம். அத்தனை பிரம்மாண்ட கூட்டம், பார்க்கதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எத்தனை எத்தனை நடிகர்கள் வந்து ஆசீர்வாதம் பெற்றார்கள் தெரியுமா? மிகப்பெரிய ஜாம்பவான்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் கூட ஐயா இளையராஜா அவர்களின் காலடியில் தொட்டு வணங்கி ஆசி பெற்றதை நம்மால் காண முடிந்தது. அதனால் இசைக்கும் இளையராஜா அவர்களுக்கும் ஓய்வே கிடையாது. சிலர் வசை பாடலாம், சிலர் திசை மாறி போகலாம். ஆனால் என்றென்றும் ராஜா ராஜாதான் என்பதற்கு மாற்று கருத்து கிடையாது. இந்த காணொளியை கேட்ட பின்பு நீங்களும் புரிந்து கொள்வீர்கள், தமிழ் திரையுலகில் ராஜாவை அடித்து நொறுக்க ஆளே இல்லை. எத்தனை எத்தனை இசையமைப்பாளர்கள் புதிதாக உருவெடுத்து எத்தனை எத்தனை கருவிகளை கொண்டு இசையமைத்தாலும் ராஜாவை மிஞ்ச உலகில் ஆளே இல்லை. வெல்க ராஜா அவர்களின் புகழ்.